வணக்கம், நான் subavee veerapandian. 2007ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி நாங்கள் ஒரு சிலராக இருந்து தொடக்கிய திராவிட இயக்க தமிழர் peravai இன்று 11வது ஆண்டில் காலடி எடுத்து வைக்கிறது. 10 ஆண்டுகளுக்கு உரிய வளர்ச்சியை எங்கள் இயக்கம் பெற்றிருக்கவில்லை என்பது உண்மைதான். ஆனாலும் சின்ன சின்ன சுவடுகளை நாங்கள் பதித்தே இருக்கிறோம். மிக ஆழ்ந்த பொருளுடைய கட்டுரைகளை தன்னகத்தே கொண்டிருக்கிற திராவிட இயக்க நூற்றாண்டு மலர், அறிவியல் மலர், அம்பேத்கர் பாரதிதாசன் பிறந்த நாள் மலர் போன்றவைகளை வெளியிட்டும் சிறு நூல்கள் பலவற்றை வெளியிட்டும் கருத்து பரப்புரைகளை செய்திருக்கிறோம். திராவிடம் என்றால் சமூக நீதிதான் என்னும் கருத்தை தொடர்ந்து கருத்தரங்குகள், கட்டுரைகள் வாயிலாக நிறுவிக்கொண்டே இருக்கிறோம். karunchattai thamizhar என்னும் இதழையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கள் சமூக பணி தொடர வாழ்த்துங்கள். நன்றி.